உழைக்காதவனும் சம்பாதிக்கிறான், நம்ம நேரடியாக பார்க்குறோம். அப்போ நம்ம விதி நல்லா இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நம்மளுக்கு ஏதாச்சும் அதிர்ஷ்டம் இருக்கணும்.
ம்.
அதிர்ஷ்டமும் விதியை சார்ந்தது தான். இருந்தாலும் இந்த அதிர்ஷ்டத்தை நம்மளாவே கொண்டு வந்துடலான்னு சடங்குகள் எல்லாமே அதற்கு பின்னால நம்மளுடைய லைஃப்பை வந்து ஈஸி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறோம். ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணை கூட்டு வந்து வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா அம்மாவை என்ன நினைப்பாங்க? வாழ்முறை என்பதும் ஆன்மீகம் என்பதும் தனித்தனி.
ம்.
என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த சடங்குகளை சரியாக செஞ்சோம்னா நான் நல்லா இருப்போம்னு நினைப்பாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் அது நல்லா இருக்கிறதுக்கான வழி இல்லை, நம்ம ஈஸி பண்ணிக்கலாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா Rajanadi k parthiban சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவர்கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
போன பதிவுகளில் வந்து munjenmam karma வை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் ஒரு நம்பர் மொபைலில் பார்த்துட்டே இருக்காங்க.
ம்
மொபைலில் பார்க்குறாங்களோ இல்லையோ ஏதாவது ஒரு இடத்துல பார்த்துடுறாங்க. இந்த 11:11 இருக்கட்டும், ரயில்வே டைம் வச்சுருந்தாங்க அப்படின்னா 13:13, இந்த மாதிரி ஜாயின் நம்பரை வந்து அதிகமாக பார்க்குறாங்க.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது மேக் அ விஷ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடித்தமான விஷயம் ப்ரே பண்ணோம் அப்படின்னா அது நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறது நடக்குமா, உண்மைதானா? ஏன் இந்த நம்பரை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது சார்?
ஓகே. இது வந்து யதார்த்தமாக நம்ம வாழ்க்கை மேலே இருக்கக்கூடிய ஆர்வம், எப்படியாச்சும் நம்ம முன்னேறிடணுன்ற வெறி இல்லைங்களா? நம்ம ஊர்லேருந்து கிளம்பி வந்திருக்கிறோம், தண்டத்துக்கு வரல, ஏதோ ஒரு சக்ஸஸ் ஆயிரணும்னு வரோம். எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் இருந்தாலும் சக்ஸஸை நோக்கி நகர்றாங்க. இந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முயற்சி இல்லாமல் ஃபார்ச்சூனாகவும் அதிர்ஷ்டமாகவும் கிடைக்குது.
ம்.
அது உண்மையாகவும் இருக்குது. அதிர்ஷ்டங்கிறத உடனே நீங்கள் அதிர்ஷ்டம் இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு நினைக்காதீங்க. சிலருக்கு வந்து உழைக்காம காசு இருக்குது.
ம்.
நிறைய பேர் வந்து சிம்பிளாக இருக்கிறானுங்க, திடீர்னு அவனுக்கு மட்டும் காசு வந்து கிடுகிடுன்னு மேலே வந்துடுறானுங்க.
வந்துடுறாங்க.
இது மாதிரி நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். அப்போ வந்து இந்த காசு என்பது உழைக்கிறதையும் கடந்து ஏதோ ஒரு சம்திங் வேகமாகவும் வந்துடுது அப்படிங்கிறதும் மக்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இப்போ நம்ம செய்யக்கூடிய முயற்சினால வருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ முயற்சியையும் கடந்து எவ்வளோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி இழுக்கிறாங்க, ரிக்ஷா ஓட்டுறாங்க, ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்களுக்கு காசு வரதே இல்லை. அவங்களுக்கு வந்தால் கூட அது கொஞ்சமாக தான், சொற்பமாக தான் வருது.
ம்.
ஒன்றுமே செய்யாமல் ஒரு ஆள் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் போகிறாருன்னு தெரியல, காலைல போகிறாரு, ஒரு 11 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறாரு, கடை கடன்னு பெரிய பெரிய கார் வாங்குறாரு, என்னமோ பண்ணுறாரு. நிறைய பேர் ஒரு கம்பெனி எம்ப்ளாயி 24 ஹவர்ஸ் உழைச்சி அந்த கம்பெனி உயர்த்துறான். ஓனர் வந்து அப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து உட்காந்துட்டு போயிடுறாரு. அப்போ அவனுடைய அந்த லக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் இருக்குது.
ம்.
ரெண்டு இருக்குது. ஒன்னொன்று நம்மளுடைய விதிப்பயன் ஒன்று இருக்குது. நம்மளுடைய ஜாதகப்படி நம்ம இருப்போம் அப்படிங்கிற அப்போ 3 விஷயத்தை மக்கள் நம்புறாங்க, ஆணித்தனமாக நம்புறாங்க. இதில் வந்து ஜாதகப்படி இருப்பது யதார்த்தம். இது வந்து நம்மளுடைய விதி அப்படிங்கிறது ஜாதகப்படி இருக்குதோ இல்லை நம்மளோட விதி அப்படி இருக்கோ யதார்த்தம்.
ம்.
நம்ம உழைச்சா காசு வரும் அப்படிங்கிறது அது உண்மை இல்லை.
ம்.
உழைக்காதவனும் சம்பாதிக்கிறான், நம்ம நேரடியாக பார்க்குறோம். அப்போ நம்ம விதி நல்லா இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நம்மளுக்கு ஏதாச்சும் அதிர்ஷ்டம் இருக்கணும்.
ம்.
அதிர்ஷ்டமும் விதியை சார்ந்தது தான். இருந்தாலும் இந்த அதிர்ஷ்டத்தை நம்மளாவே கொண்டு வந்துடலாம்னு சொல்லி நிறைய பேர் நம்புறாங்க. அப்படி நம்பும் பொழுது இந்த நம்பரை நம்புறது, இந்த கையில் வந்து 746 788 1142 அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க எழுத சொல்கிறாங்க.
ஆமா.
அது எழுதிக்கிட்டா காசு வருது. ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஏதாச்சும் ஒரு நம்பரை போட்டு வட்டம் போட்டு அதில் ஏதாச்சும் லக்கு, குரோத்து, ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டு அதுக்கு ஒரு கோடு வேர்டு மாதிரி கொடுக்குறது.
ம். எழுதி வைக்கிறாங்க. ம்.
அப்புறம் 11 11, 23 23, 18 18, இது மாதிரி ரெண்டும் சேமான நம்பர். அப்புறம் 18 81, இல்லைன்னா 81 18, இது மாதிரி எங்கேயாச்சும் ஒரு நம்பரை பார்க்குறது, வண்டி நம்பரை பார்க்குறது.
ம்.
இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஏதோ அதிர்ஷ்ட டைம் வந்துருச்சு, ஏதோ தேவதை வந்து நம்மளை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, கோயம்பு கோயம்புன்னு ஏதோ பலாப்பழத்தை வண்டு சுற்றுற மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, நம்ம டப்புன்னு கேட்டுருவோம், பீரியட் ஆகி டப்புன்னு அந்த டைம் வந்துருச்சு, டப்புன்னு கேளு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வச்சு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேற யாரோ சொல்லி கொடுக்குறது.
ம்.
இது உண்மை இல்லை. இது வந்து யாரோ ஒருத்தவங்க நம்புறாங்க, அந்த நம்பிக்கைகளை நம்மள்ட்ட திணிக்கிறாங்க. அப்போ 11 11 பார்க்குறது எனக்கு தெரிஞ்சவங்களே எங்கள் குடும்பத்திலேயே நிறைய பேருக்கு இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்குது. நான் பார்க்குற பூரா 11 11 என்கிட்ட காமிச்சுக்கிறாங்க, எடுத்து காட்டியிருக்காங்க, 11 11 வருது பாருங்க, 22 22 வருது பாருங்க அப்படின்னு காட்டிக்கிறாங்க. அது வந்து யதார்த்தமாக அவங்க அடிக்கடி பார்க்குற ஆளாக இருக்கலாம். நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
இப்போ செல்ஃபோனை கவுத்து வச்சுட்டு இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, செல்ஃபோன் அடிக்ஷன் எப்படி செக் பண்ணால் செல்ஃபோனை கவுத்து வச்சுட்டு அதை பார்த்துட்டே உட்காந்துருங்கிறாங்க. ஓகேங்களா? அதை எவ்வளோ நேரத்தில் எடுக்கிறீங்கன்றதான் கேமுங்க. ஓகேங்களா?
வச்ச உடனே எடுத்துருவோமே சார்.
வச்சோடனே எடுத்துருவோம், ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சான்னு பார்க்குறதுக்கு. அப்போ இது மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ எடுத்து பார்க்குறான்.
ஆமா.
அவன் 11 11லையும் பார்ப்பான், 11 14லையும் பார்ப்பான், 11 13லையும் பார்ப்பான். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குறவனுக்கு என்னத்தை அது பார்க்க தான் செய்கிறான்.
<laughs>
அப்போ அவன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா, 11 11ஐயோ 12 12ஐயோ 13 13ஐயோ பார்த்தா லக்குன்னு சொல்லியிருக்காங்களே, அது அவன் மண்டைக்குள்ள ஓடுது.
ம்.
அப்போ அதை அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம லக்கான பர்சன் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அவனை செல்ஃபோனை வைக்க சொல்லுங்க, ஒரு மணி நேரம் வச்சுட்டு வேணா பார்க்க சொல்லுங்க. திடீர்னு எடுக்கிறது 5 மணி நேரம் கழிச்சு திடீர்னு எடுக்கிறப்ப அது வந்துச்சுன்னா நம்ம பேசலாம். அப்படி வராது. அப்படியும் சிலருக்கு நம்மளுக்கு அந்த கெட்ட நேரம் இருக்கப்ப நம்மளுக்கு அந்த மண்டை குழம்பு சூடு இருக்கணுன்றப்ப வரும்.
ம்.
ஆனால் அது வந்து லக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்படி வரவங்க எத்தனை பேர் லக்காயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த இதில் கமெண்ட்ல போட சொல்லுங்க, பெருசாக வராது. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
வராது.
அப்புறமா வந்து கோடிக்கணக்கான காசுகளை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுவாங்க. ஏதோ மானிஃபெஸ்டேஷன் ஏதோ சொல்கிறாங்க, மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறாங்க, நம்ம கேட்க கேட்க பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டிங்.
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து காசு கேட்டதே இல்லையா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, சின்ன வயசுலேருந்து யாரெல்லாம் காசு கேட்காதவங்க சின்ன வயசுலேருந்து சாமிகிட்ட, சிந்தனைகிட்ட, எண்ணத்திட்ட, அறிவிட்ட நம்ம நல்லா காசு வந்தால் நல்லா இருவோம், காசுக்காக வேலை பார்க்கணும், காசு வரணும்னு சொல்லி யாரெல்லாம் கேட்காதவங்க இந்த ஊரில்?
கேட்டிருக்கேன். ஆ. எல்லாருமே கேட்போம்.
எல்லாருமே. அப்போ எல்லாருக்கும் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
தேவை.
அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறது இல்லைங்களா? கேட்டால் உண்மையிலே கேட்டால் கிடைச்சிரும். எத்தனை பேர் வந்து சாகுறப்ப காசு காசு செத்து போகிறான், கடன் கட்ட காசு இல்லாமல் செத்து போகிறான்.
ம்.
அவனை கேட்காம இருந்திருப்பானா இறைவன்ட்ட?
கேட்டிருப்பாங்க.
சொந்தக்காரன்ட்ட, எதிர்த்த வீட்டுக்காரன்ட்ட, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட, கடைக்காரன்ட்ட, இறைவன்ட்ட எல்லாத்தையும் கேட்டிருப்பான்ல. மனமுருகி உயிரார்த்தமாக கேட்டிருப்பான். அவனுக்கு கிடைக்கல இல்லைங்களா? அப்போ என்னன்னா நம்ம கேட்கறதுனால கிடைக்காது. உங்களுக்கு அந்த அந்த நான் சொல்கிறேன்னா விதி வேணும். விதி இல்லாமல் உங்களுக்கு எதுவும் நடக்காது. அப்போ ஜாதகத்தில் சில அமைப்புகள் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் காசு வந்து சேராது.
நடக்காது.
நீங்கள் என்ன ஏதோ ஜிம்பளக்கடி ஜம்பா வேலையெல்லாம் பார்த்தாலும் காசு வராது. நீங்கள் என்ன நம்பரை பார்த்தாலும் காசு வராது. 11 11 எழுதி வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதுக்கு செல்லை பார்க்குறீங்க?
ம். இல்ல, எதார்த்தமா மொபைல் எடுக்கிறோம். கரெக்டா 11 11 அப்படின்றத பார்த்துறோம்.
இல்லைங்க. அதாங்க இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலைல நினச்சேன், வண்டி எடுக்கிறப்ப நினச்சேன், பாருங்க முட்டிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த ஆள்கிட்ட டெய்லியுமே வண்டி எடுக்கிறப்ப என் மேலே முட்டிட போகிறேன்னு தான் எடுப்பான் வண்டியை. டெய்லியுமே அப்படி தான் எடுப்பான். அவங்க அம்மா சொல்லிவிடும், போ பார்த்து போடா எங்கேயும் இடிச்சுக்காரன்னு சொல்லும். அன்னைக்குன்னு பார்த்து இடிச்சிருவான். எங்கள் அம்மா காலைல கிளம்புறப்ப வாய் வச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா டெய்லியும் தான் வாய் வைக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுக்கு சாதகமான சூழலோட நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம்.
ம்.
அப்போ அதுக்கு முன்னால் பார்த்துருப்போம், 10 10க்கு 10 15க்கு பார்த்துருப்போம். நம்மளுக்கு அப்போ தோணி இருக்காது. 11 11 பார்க்குறப்ப தான் தோணும். அப்போ என்னன்னா நம்ம இதுக்கு முன்னால் சொல்லிக் கொடுத்ததுனால தோணுது.
ம்.
ஒருவேளை சொல்லிக் கொடுக்காருன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் தோணி இருக்காது.
தெரியாது.
சரிங்களா?
ம்.
இப்போ நிறைய பேர் 786 நோட்டு எடுத்து வைங்கிறாங்க. எனக்கு மட்டும் 786 நோட்டாக வருதுன்னு ஒருத்தன் சொல்கிறான். எத்தனை நோட்டு சொன்னா ஒன்றும் இல்லை வேண்டாம்.
ம்.
சரிங்களா? ஆனால் நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்னு நினைக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அது வந்து யதார்த்தமாக உங்களுக்கு அந்த கான்சியஸில் இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு தோணுதே தவிர, நீங்கள் அந்த கான்சியஸில் இல்லாமல் இருந்தீங்கன்னா இது மாதிரி விஷயங்களை அடிக்கடி வேறு வேறு நம்பர்லாம் பார்ப்பீங்க.
பார்க்கலாம். ம்.
நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் வந்து இதை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால அது கண்ணுக்கு தெரியுது.
ம்.
வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் இன்னைக்கு வேணால் இந்த வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியே போகிறப்ப பச்சை கலர் ட்ரெஸ் அடிக்கடி பார்ப்பீங்கன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வேணால் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், பச்சை கலர் ட்ரெஸ்ஸாக தான் தெரியும். ஏன்னா நம்ம மைண்ட் அங்கே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பச்சையெல்லாம் தேடும்.
ஃபிக்ஸ்ட் ஆயிடும். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கலரில் 7 கலர் தான் இருக்குது. அந்த 7 கலரில் பச்சை கலர் மட்டும் நம்ம கண்ணுக்கு அடிக்கடி தெரியுன்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ இந்த மாதிரி வந்து கோடு வேர்டு இறைவன் உங்களுக்கு ஏன் கோடு வேர்டில் தான் கொடுக்கணுமா? அதெல்லாம் நம்ம நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, இங்கே ஏதோ மேஜிக் நடந்துக்கிட்டு இருக்கு உலகத்தில், நம்மளை சுற்றி இறைவன்லாம் வராரு, நம்பராலாம் காட்டுறாரு, எறும்பு வருது.
இல்ல.
ஒரு ஆள் சொன்னா உங்கள் வீட்டை சுற்றி எறும்பு சுற்றுதா, காக்கா அடிக்கடி வருதா, உங்கள் மூதாதையர்கள் உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
கருப்பெரும்பு சுத்திட்டே இருந்தது அப்படின்னா தெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம்.
அப்போ எதையாச்சும் தேங்காய் பூ சீனின்னு எங்கேயாவது கொட்டி இருந்துச்சுன்னா வரத்தான் செய்யும் இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையுமே ஒரு மிராக்கலாகவும் ஒரு மாதிரி ஒரு மேஜிக் மேன் மாதிரி நம்மளை ஆக்கிடுறாங்க.
ம்.
அப்படிலாம் எதுவும் இல்லை. யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுடைய ஆற்றாமையால் நம்மளுக்கு எதுவுமே முடியல இல்லைங்களா? நம்ம நினச்சது படிக்க முடியல, நம்ம நினச்ச மாதிரி வாழ முடியல, நம்ம நினச்ச மாதிரி ஃபினான்ஸ் வரல. நம்ம நினைக்கலாம் பெரிய, இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம நினச்ச மாதிரி வாழலாமா அப்படின்னா வாழலாம், முடியவே முடியாது உங்களால்.
ம்.
ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த கேடரில் இருக்கிறேன், நான் நினச்ச உடனே அடுத்த கேடர் கூட என்னால் போக முடியாது இல்லைங்களா?
முடியாது.
நீங்கள் ஆனால் பிளான் பண்ணுறதெல்லாம் ஓனருக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஓனருக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க, நம்ம அடுத்த கேடருக்கே போக முடியாது, புகை தள்ளி போயிடும். அப்போ நினச்ச மாதிரிலாம் வாழ்க்கை அமையாது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஆசைப்படலாம்.
ம்.
சரி 11 11 பார்த்தாச்சு, நம்மளுக்கு அடுத்த மாதம் ஒரு ஆடி கார் வரப்போகுது, 12 12 பார்த்தாச்சு, ஒரு 2 பென்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒரு 50 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வரப்போகுதுன்னு சொல்லி அக்கௌண்ட்டை ஒரு தடவை ஓடிபி அனுப்பிச்சு பார்த்துக்கலாம், அவ்வளோதானே தவிர வேறு 5 பைசா யூஸ் இல்லை. இப்போ நம்மளுடைய விதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆசைப்படணும், முயற்சி செய்யணும், விதி இருக்கணும், எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கோராக தான் நடக்கும்.
ம்.
நீங்கள் வெறுமனே இந்த மாதிரி நம்பர்களை பார்க்குறது, ஆசைப்படுறது, ஃபேஸ்புக்லேயே வாட்ஸ்அப்லேயே பதிவு போடுறது, இது மாதிரி விஷயத்தினால நடக்காது. நிறைய பேர் வந்து கலர் கலராக குங்குமம் வைக்கிறாங்க, பச்சை கலரில் குங்குமம் வந்தால் காசு வருங்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஆசையினால் செய்கிறதுங்க. எல்லா முயற்சியும் செஞ்சாச்சு இல்லைங்களா? இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், படத்தில் என்ன பார்ப்போம், கையை பிடிப்பார், எல்லாம் பண்ணியாச்சு, அப்படின்னு ஆண்டவன் அப்படின்ற மாதிரி இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இது மாதிரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு மேலே ஒன்று இயங்கிட்டு இருக்கு, அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆண்டவனுக்கே வெளிச்சம்.
ஆக்டிவேஷன்லாம் பண்ண முடியாது. வாழ்க்கையை ஆக்டிவேஷன் பண்ண.
அதே மாதிரி நம்ம இப்ப கோவிலுக்கு போறோம், இல்ல நம்மளே விருப்பப்பட்டது ஏதோ ஒண்ணு எழுதணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம்
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், 108 முறை எழுதுங்க, 51 முறை எழுதுங்க, 1008 முறை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
ம் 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 ம்
இப்போ கோயிலுக்கு போகும்போது நம்ம இஷ்ட தெய்வத்துக்கோ குலதெய்வத்துக்கோ காணிக்கை எடுத்து வச்சாலுமே அந்த 101 ரூபாய், 51 ரூபாய், மொய் பணம் பண்ணா கூட அந்த 101 ரூபாய், 501 ரூபாய், அந்த ஒரு ரூபா ஒரு ரூபா எக்ஸ்ட்ராவே வைப்போம்.
ம் ம் ம்.
எவ்வளோ செய்கிறோமோ ஒரு ரூபா ஒரு ரூபா எக்ஸ்ட்ராவே வைப்போம். என்ன கணக்கு, ஏன் அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்றோம்? இதுக்கும் நம்மளுடைய இந்த பிரபஞ்சத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இப்போ நீங்கள் அந்த காணிக்கை வைக்கிறது, மொய் எழுதுறது, அதுக்கப்புறமா வந்து அந்த சடங்குகள் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு ஏதாச்சும் வருமா? இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று ரிசீவ் பண்ண முடியுமா? ஆனால் அது ஒரு நல்லத்தினுடைய துவக்கமா அப்படின்னா இதெல்லாம் வந்து சடங்குகள். சடங்குகளுக்கு பின்னால் இந்த மாதிரி பிரபஞ்ச விஷயங்கள் இருக்காது. இது வந்து ஒரு மரபுகளாக, இல்லைன்னா ஒரு சீக்வன்ஸாக, ஒரு முறைப்படுத்துதல். இப்போ உதாரணத்துக்கு நான் இதுக்கு முன்னால் ஏற்கனவே சில வீடியோக்குள்ளே பேசியிருப்பேன். இப்போ ஒரு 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 வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
கூட வாழ்ந்தவங்க எல்லாரும் இறக்க போகிறோம் தான், இறக்க தான் போகிறோம்.
இறக்க தான் போறோம்.
என்றைக்கோ ஒரு நாள் இறக்க போகிறாங்க. அவங்களை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது? நம்ம வேறு ஏதாச்சும்னா ஏதாச்சும் குழம்பு குழம்பு வச்சு தின்றுவாங்க.
கேள்வி வரும்.
மனுஷங்களே அதுவும் செய்ய முடியாது. இப்போ இவங்களை டிஸ்போஸ் பண்ணுறதுக்குன்ற சிஸ்டம் வந்து நம்மள்ட்ட அவ்வளோ ஈஸியாக அவங்களால முடியாது இல்லைங்களா?
ம்.
நம்ம கூடயே வாழ்ந்தவங்களை எப்படி எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது? அப்போ நம்மளால் அது முடியாது. அப்போ அதை ஒரு சடங்காக சொல்லி வச்சுருந்தாங்க, அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஈஸி அது. அப்போ இந்த சமூகத்தில் வாழ்ந்த எல்லாரும் ஒரு நாள் தவற போகிறோம். அப்போ அந்த தவறுனவங்களை சரியான மரியாதையோட, மரியாதைன்றதை விட நம்மளுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல், வாழ்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல், அவங்களுக்கும் ஒரு தொந்தரவாக இல்லாமல், அவங்கள எங்கேயோ கொண்டு போய் போடாமல், இல்லைன்னா அதுக்கு மரியாதை இல்லாமல் செய்யாமல், அதுக்கு ஒரு ப்ராசஸ் வச்சு அது ஒரு சடங்குன்னு வச்சிட்டோம்னா அது வாழ்க்கைக்கு என்ன ஆயிரும், ஒரு நாளில் வேலை முடிஞ்சிடும்.
ம். ஆமா.
இல்லாட்டினா எல்லா பேரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம்னா என்ன செய்ய முடியும் நம்மளால்? நம்ம உங்களுக்கு புரியுதுங்களா?
ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
சுடுகாடுன்ற ஒரு சிஸ்டமில் நம்ம ஊரில் புதைக்கிறதுக்கு இடமே இல்லை.
எதுவும் இல்ல.
இப்படி ஒரு சடங்கே நம்மள்ட்ட இல்லாட்டினா ஒவ்வொருத்தனும் வீட்டில் செத்ததுக்கப்புறம் அவன் என்ன செய்வான் அந்த பாடியை வச்சுக்கிட்டு இல்லைங்களா? எங்கே வைக்கிறது, அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும், எவனுக்குமே என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது.
அப்போ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சமூகம் வந்து ஈஸி பண்ணுறதுக்காக இப்போ ஒருத்தவங்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணை கேட்க போகிறாங்க. சாதாரணமாக வந்து ஒன்றுமே இப்போ ப்ராசஸே இல்லை, அந்த பொண்ணை வந்து ரவ் பண்ணுறான் அப்படின்னா போய் கேட்குறதோ, இல்லாட்டினா அவங்க அப்பா போய் கேட்குற, அவங்க அப்பா போய் ப்ரப்போஸ் பண்ணுவாரா?
இல்ல.
அப்போ அதுக்குன்னு ஒரு முறைப்படுத்தி பூ வைக்க போகிறோம், அதுக்கு ஒரு சடங்குகள் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு. இருக்கு. ஆ.
அப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்கள்ட்ட போய் காசு கொடுக்குறோம், அசிங்கமாக நினச்சிக்குவாங்க. இப்போ நீங்கள் வரீங்க, எங்கள் வீட்டுக்கு வரீங்க, சாப்பிட்டுட்டு ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம். சாப்பிட்டுட்டு குடுத்தோம்னாக்கா, சரி நமக்கு வேண்டப்பட்டவங்க, சாப்பிட்டோம், குடுத்தோம்.
அவர் அப்படி வீட்டுக்கு நீங்கள் யாராச்சும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க, சாப்பிட்டுட்டு ஒரு 100 ரூபா ஏன் கொடுக்குறாங்க?
குடுக்க மாட்டோம்.
100 ரூபா கொடுத்தா அவர் என்ன நினைப்பார்? அவர்
ஏதோ விரோதி வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போற மாதிரி ஆயிரும்.
என்ன அசிங்கப்படுத்துறீங்கன்னு கேட்பாரா இல்லையா?
ஆமா.
அப்போ நம்ம ஒரு சடங்காக வச்சு அதை ஒரு மொய்யா வச்சு அதுக்கு 501 போட்டால் அது என்ன ஆயிடுது? அதுக்கு ஒரு பெருமை வந்துடுது இல்லைங்களா?
அது ஒண்ணுமே தெரியாது. பெருமையா இருக்கும்.
அதுக்கு ஒரு பெருமை வந்துடுது, அதுக்கு மகத்துவமோ இல்லைன்னா அது ஒரு ப்ராசஸோ, அல்லது ஒரு நான் வந்து உங்களுக்கு இப்போ உதவலை, பிச்சை போடலை, ஏதோ ஒரு அன்பளிப்பு தரேன் அப்படிங்கிற இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே ஒரு நம்மளுடைய சடங்குகள் எல்லாமே அதற்கு பின்னால் நம்மளுடைய லைஃப்பை வந்து ஈஸி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுது.
ம்.
ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு சடங்குகளை பண்ணணும் அப்படின்னா, ஒரு இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணை கூட்டு வந்து வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா அம்மாவை என்ன நினைப்பாங்க இல்லைங்களா? அதே இது நான் ஒரு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தேன்னா அப்போ ஒரு சடங்குக்குன்றப்ப அதுக்கு ஒரு முக்கியத்துவமும் அதுக்கு ஒரு புனிதமும் அது ஒரு தவறு இல்லைன்ற மாதிரியும் அது ஒரு லைஃப்பை வந்து ஈஸி பண்ணுறதுக்கானது.
ஆமா.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே லைஃபே அசிங்கமாக இருக்கும்.
ம்.
நம்ம எல்லாம் செய்கிற வேலை எல்லாமே அசிங்கமான வேலை தான் செய்கிறோம்.
ஆமா. ஒரு பிளானிங் இல்லாம, ப்ராசஸ் இல்லாம.
பிளானிங்ன்றதை விடுங்க, இவனுக்கு பிளானிங் இருக்கும், பார்க்குறவங்களுக்கு திடீர்னு ஒரு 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 மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ சடங்குகள் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த சடங்குகளை வெறுக்கக்கூடிய நிறைய அந்த கழகங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்லையுமே சடங்குகள் நிறைய பண்ணாங்க.
பண்ணுவாங்க.
ஏன் என்னுடைய கிளைண்ட்டு நிறைய பேர் அங்கிருந்து தான் வராங்க.
ஆ.
அவங்க அவங்க அவர் வெளியே சொன்னால் கூட வீட்டில் சடங்குகளை பற்றி கேட்குறாரு. நான் ஒரு ரெண்டு இடத்துல கேட்டேன், உங்கள் வீட்டில் சாமி ரூம் இல்லையான்னு அப்படின்னு கேட்டதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் சுற்றி சுற்றி பதில் சொன்னாங்க. ஓகேங்களா? நான் கேட்டேன். அப்போ சமீப சிற்பின்னு ஒருத்தர் இருக்கார், அந்த கடவுள் மறுப்பு பற்றி அவருக்கு எனக்கு ஒரு விவாதம்.
ஆ. ஆமா.
அவர்கிட்ட நான் கேட்டேன், அந்த வீடியோலாம் அவங்க போடவே இல்லை, கட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இடதுசாரி கொள்கையோட வீடியோ. அப்போ நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட, சார் அதெல்லாம் விடுங்க, நீங்கள் கும்பிடுங்க கும்பிடாம போங்க, இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாமல் போடுங்க. ஊரெல்லாம் வந்து கடவுள் இல்லைன்னு கடவுளை கும்பிடுவோன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுவோன் பைத்தியக்காரன் சில வைக்கிறீங்க, தப்பு இல்லை. உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த போர்டு என்னைக்கு மாட்டுவீங்க? உங்கள் வீட்டு சாமி ரூமில் உங்கள் பொண்டாட்டி கண்டா அவ்வளோ பயமான்னு கேட்டேன். அவருக்கு நேரடியாக பதில் சொல்ல, நான் நேரடியாக கேட்டேன்னா உங்கள் வீட்டில் சாமி அறை இருக்கா இல்லையான்னு கேட்டேன். நான் கேட்டது ஒன்றுமே கேட்கல. நான் வந்து குத்தோன்னு சொல்லலை, அது நீங்களே கும்பிட்றீங்களா அவங்கள அசிங்கமான சொல்ல, உங்கள் வீட்டில் சாமி அறை இருக்கா இல்லையா? அப்போ என்ன சொல்லியிருக்கணும் அவங்க நேரடியாக ஒரே செகண்டில் இல்லைன்னு சொல்லியிருக்கணும்.
இருக்கு, இல்ல.
அவர் இல்லைன்னு சொல்கிறத தவிர்த்துட்டு இது எல்லா பதிலும் சொன்னார். அப்படின்னா இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஓகே.
அப்போ எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்காங்க சொசைட்டி. அப்போ எல்லாருக்கும் சடங்குகள் மீது சடங்குகளை தவிர்த்து நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. இப்போ ஒரு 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 கலகம் இருக்குது, இல்லைன்னா ஒருத்தவங்க கடவுள் மறுப்பு வச்சுக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்கங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
ம். பண்ணுவாங்க.
சடங்குகள் இல்லாமல் அவங்களால எதுவும் செய்ய முடியாது.
எதுவும் பண்ண முடியாது. ம்.
அப்போ நீங்கள் போய் உங்கள் ஊர் சுடுகாட்டில் கொண்டு போய் பாடியை சப்மிட் பண்ணுறதா இருந்தால் கூட அங்கே ஒரு ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா? அப்போ எதுவுமே சடங்குகள் இல்லாமல் எதுவுமே ப்ராசஸ் இல்லாமல் செய்ய முடியாது. இந்த இந்த வீசி இசை அந்த வாழ்க்கையை எளிதாக்குவதற்காக, இலகுவாக்குவதற்காக, ஏன்னா நம்ம ரொம்ப வருஷமாக வாழணும், நம்மளுடைய சொசைட்டி ரொம்ப வருஷமாக வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
எல்லா விஷயத்துக்குமே இங்கே பெரிய பிரச்சனைகள் இருக்குது வாழ்றது. இந்த வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்களே தவிர இதை கடவுளோட இணைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம எல்லாத்தையுமே வந்து பழமை எல்லாத்தையுமே ஆன்மீகமாக தான் பார்க்குறோம் இல்லைங்களா?
ம்.
நம்ம எல்லாத்தையுமே ஆன்மீகத்தோட இணைச்சிக்கிறோம். காரணம் என்னன்னா நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே ஆன்மீகம்னு நினச்சிக்கிறோம்.
ஆமா.
முன்னோர்கள் சொல்லி இப்போ சாராயம் காய்ச்ச தான் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லைங்களா? இப்போ கல்லுண்ணாமை வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காருன்னா அப்போ 2500 வருஷமா நம்ம கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆமா.
உண்மைதானே? 2500 வருஷத்துக்கு முன்னாலே கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரமே எழுதியிருக்காருன்னா அந்த எந்த அளவுக்கு அந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்போ அப்போ இருந்து நம்ம சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோம் சமூகம் சமூகமாக. அப்போ 2000 வருஷமா தொடர்ந்து வந்ததுனால நம்ம சரக்கு அடிக்கிறதையும் நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கல.
ம்.
அப்போ எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இலகுவாக அல்லது அதுக்கு ஒரு மகத்துவத்தோட அதுக்கு ஒரு புனிதத்தன்மையோட இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம சடங்குகளாக வச்சுக்கிட்டு அது ஆன்மீகம்ன்ற பேரில் வச்சிருக்கோமே தவிர வாழ்முறை என்பதும் ஆன்மீகம் என்பதும் தனித்தனி. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சடங்குகளை சரியாக செஞ்சோம்னா நான் நல்லா இருப்போம்னு நினைப்பாங்க.
ம்.
தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் அது நல்லா இருக்கிறதுக்கான வழி இல்லை, நம்ம ஈஸி பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ நான் வந்து இப்போ எங்கள் வீட்லேயோ இல்லைன்னா எங்கள் பக்கத்து வீட்லேயோ எங்கள் அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க தவறிட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து ப்ராசஸ் சரியாக பண்ணிட்டேன்னா எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன்.
அப்படி ஒன்றும் ஆகாது. அவர் பாவம் அவர் வாழ்ந்தார், அவருக்கு மரியாதை கொடுத்து நம்ம அடக்கம் பண்ணோம், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கும் அவருடைய அடக்கத்துக்கும் தொடர்பு இல்லை. இருந்தாலும் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அது ஒழுங்குமுறை பண்ணும்பொழுது என்னையும் அப்படியே பண்ணுவாங்க என் பசங்க, இல்லைங்களா? அது ஒரு ப்ராசஸாக போயிட்டு இருக்கும், சொசைட்டி சரியாக போயிட்டு இருக்குன்றதுக்காக அந்த சடங்குகள் இருக்குது. இந்த சடங்குகளில் போய் நீங்கள் 501 1001 வைக்கிறது அதை அசிங்கப்படுத்தாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் செய்கிறதே தவிர, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிறது பேசலாங்க. ஒரு வீட்டில் போய் காஃபி குடிக்கிறீங்க, காஃபி குடிச்சிட்டு 15 ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இல்ல, அது தப்பாயிடும். சொந்தக்காரங்க அப்படின்னாக்கா நீ என்ன
ஆமாம், இதே இது வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு விழா நடத்துகிறாங்க, அதுக்கு ஒரு கவரில் போட்டு ஒரு தட்டில் கொடுத்தீங்கன்னா அது அசிங்கமான இல்லை, பெருமையாக இருக்குது.
ஆ. பெருமையா இருக்கும்.
அந்த மாதிரி பெருமைப்படுத்துறதுக்காக நமக்கு செய்யக்கூடிய உதவிகளுக்கான ஒரு சடங்குகளாக நம்ம எடுத்துக்கலாமே தவிர இது நம்மளுக்கு எந்த ஒரு புதுசான எந்த விஷயம் கொண்டு வந்து சேர்க்காது. அதை போட்டு நம்ம குழப்பிக்க தேவையில்லை. நம்ம வந்து சடங்குகள் ரீதியாக வாழ்வதற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு இல்லை.
தொடர்பில்ல.
அப்போ ரொம்ப விஷயங்களை நம்ம பிரித்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இது என்ன செய்வாங்க அப்படின்னா எல்லாத்தையும் சயின்ஸாக மாற்றி, ஏன்னா இவங்களை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இவன் வந்து விதண்டவாதமாக கேட்பான் நம்மளை, இல்லைங்களா?
ம். ஆமா.
நான் அவன் என்ன கேட்குறான்னா எதுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கிறேன்னு கேட்குறான்.
ம்.
அப்போ எலுமிச்சம்பழம் எதுக்கிட்ட டயர் கீழே வைக்கிறேன்னு கேட்குறான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அப்போ மாடு இருந்துச்சு ஒரு காலத்தில், அதுக்கு குழம்புல இன்ஃபெக்ஷன் ஆகும், அதுக்கு நாங்கள் எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம ஒரு புது கதை உருட்டு கதையை சொல்ல வேண்டியிருக்கான். வேண்டாம், அவன் பைத்தியக்காரன், அவன் எதுக்கு கேட்குறான், நீ எதுக்குடா கேட்குற, வைக்காட்டினா ஓட்டு போடன்னு சொல்றது நமக்கு அந்த திராணி இல்லை.
<laughs>
நீ என்னடா பைத்தியக்காரன் என்கிட்ட கேட்கலுக்கு, நான் வைக்கிறேன் வைக்கிறேன், நான் பூசணிக்காய் வைப்பேன், ஆப்பிள் வைப்பேன், தக்காளி வைப்பேன், ஏன் இஷ்டம் நினைத்தே வைப்பேன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு அந்த இது இல்லை. நம்ம வந்து என்ன செய்யறோம்னா பயந்துக்கிட்டு விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம இது அறிவியல் அது அறிவியல்னு சொல்லி குழப்பம் எதுவுமே தேவையில்லை. சடங்கு சடங்கு தான், அதுக்கு விளக்கங்கள் கிடையாது இல்லைங்க.
ம்.
நம்ம ஏன் நான் அவர்கிட்ட கேட்டதுன்னா ஏன் சட்டை போட்டிருக்கேன்னு கேட்டேன். நான் கேட்குறது சரிதானே?
ஓகே.
நான் போட்டிருக்கேன் 6 பட்டன் வச்சுக்கிறேன், உன் சட்டையில் எதுக்கு 6 பட்டன் வச்ச, 12 பட்டன் வைக்க வேண்டியதானே?
ம்.
அப்போ அது மட்டும் நான் வாழ்கிற மாதிரி வாழ்றல. அப்போ எல்லாமே முன்னால் வாழ்ந்தவனை பார்த்து நான் காப்பி அடிச்சு வாழ்றேன். இதில் சரி தப்புங்களை சட்டையில் எதுக்கு இவ்வளோ தூரம் கை வச்சுக்கிற, சட்டையில் எதுக்கு கை வச்சுக்கிற, ஸ்லீவ்லெஸ் போட வேண்டியதானே நீ அப்படின்னு கேட்டேன்.
ம்.
ஓகேங்களா? அப்போ எல்லாமே நம்ம வாழ்ந்த மாதிரி வாழ்கிறோம், இதில் சரி தப்புங்கிறது கிடையாது, அவ்வளோதான்.
கிடையாது.
அதனால் வந்து இது சடங்குகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை சேர்ப்பதும் கிடையாது.
ம்.
நம்ம வாழ்வதற்கு ஈஸியாக நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வாழ்கிறோமே தவிர இதை சரி தப்பு பார்த்து நம்ம என்னத்தை கண்டுபிடிக்க போகிறோம்? அப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன்.
ம்.
அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல ட்ரில் போட்டு தண்ணி வரும் கண்டுபிடிச்சான் அவன் விஞ்ஞானி, நீ என்னத்தை கண்டுபிடிச்ச அப்படின்றப்ப அப்போ கண்டுபிடிச்சவன அப்புறம் குறை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒன்று அதை பயன்படுத்து, இல்லாட்டினா நீ அமைதியாக விலகி.
விலகிடலாம்.
நான் இதை சொன்னோம்னா நம்மளை சங்கின்ற பேரில் வர கூப்பிடுறாங்க.
<laughs> Okay sir.
அப்போ என்னன்னா இது இது ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. நீங்கள் வந்து சடங்குகளை சடங்குகளாக பார்க்கலாம், அதிர்ஷ்டங்களை கொடுக்காது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறமா இந்த அதிர்ஷ்ட எண்கள், மேனிஃபெஸ்டேஷன், இது மாதிரி அதிர்ஷ்ட ஈர்ப்பு, வசீகரம், இந்த மாதிரி விஷயங்களும் நம்மளுடைய குழப்பத்தினுடைய வெளிப்பாடுகள் தானே தவிர எதையுமே உங்களால் ஈர்க்க முடியாது.
ம்.
உங்களுக்கு விதி இருந்தால் நீங்கள் ஈர்க்காமல் கூட உங்களுக்கு காசு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அப்போ அனில் அம்பானி இருக்கார், அம்பானியோட பையன் ஆனந்த் அம்பானி இருக்கார், அவர் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டார், அவர் காசு வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமா.
அப்போ நிறைய அரசியல்வாதியுடைய பசங்க எத்தனை நம்பரை எழுதி வச்சுருந்தாங்க கையில், காசு வந்துடுது.
இல்ல.
அப்போ எல்லாமே வந்து இயற்கையாக அவங்களுக்கு வரணும்னா வந்துடும். எத்தனையோ பேர் ஈர்த்து ஈர்த்து வராமல் இருக்கவங்களும் இருக்காங்க. எனவே ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணி, லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணும். வரது வரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கங்க. நல்லது பண்ணுங்க அப்படின்றத மட்டும் சொல்லி முடிச்சு.
நிச்சயமா சார். ஸோ இப்போ நம்ம வந்து அதிக இடங்கள்ல 11 is 11 அப்படின்ற மாதிரியான பல நம்பிக்கை உள்ள நம்பர்களை பார்க்குறோம், விஷ் பண்ணுறோம். அது உண்மைதானா அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நேயர்கள் அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது தோணுது இல்லை ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வந்து அதற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.